இங்கே இருக்கிற நாட்களை பாக்கியமானதாக கழித்து அல்லா தோற்றி செய்வானாக காலம் காலமெல்லாம் முழுமையான ஆசியத்தை அல்லா தந்துடுவானாக நம் அனைவர்களுடைய அகலாலான ஆஜத்துக்களை எல்லாம் நிறைவேற்றி வைப்பானாக நம்முடைய கஷ்டங்களை நம்முடைய வெளிப்படையான ஒன்றான எல்லா விதமான கஷ்டங்களை எல்லாம் நம்மை இன்று ஓதப்பட்ட வசனத்தில் நவிகனாயின் செல்லாரிய செல்லத்தை அல்லாஹ் சகஜத்து தொழுகையில் பேணுதலாக இருக்கும்படி அல்லா கட்டளை இருக்கிறான் குமில் லெயில இல்லா கலீலா நபியே இரவு நேரத்தில் கொஞ்ச நேரம் நீங்கள் விவாதத்து செய்யுங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான் இந்த உம்மத்திற்கு தரப்பட்ட பாக்கியங்களில் ஒன்று இரவு தொழுகை கியாமுல் லெயில் இரவு நேரங்களில் நாம் வணங்குகிற வணக்கம் என்பது தகச்சத்து தொழுகை என்பது அது ரமலானுக்கு மட்டும் சொந்தமானதல்ல எல்லா காலகட்டத்திலையும் தகச்சட்டு தொழுகைங்கிறது ரொம்ப பெரிய அளவு சிறப்புக்குரியது ஒரு மாமியினுடைய வாழ்க்கையினுடைய வெற்றியை தீர்மானிக்கிறதுக்கு தகச்சத்தில் முக்கியமான பங்கு இருக்கிறது நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றத்தும் எந்த ஒரு வாழ்க்கையினுடைய முன்னேற்றம் அடிப்படையான விஷயங்கள் வெற்றி லாபம் மகிழ்ச்சி இப்படி எல்லா விஷயங்களுக்கும் தகஜத்து தொழுகைக்கு முக்கியமான பங்கு இருக்கிறது இஸ்லாம் வளர்ந்த காலத்துல மதீனாவுக்கு வந்தவுடனே நபிகள் நாயகம் சல்லா அலி சொல்லம் சாமிகளுக்கு செய்த உபதேசங்கள்ல முதல் உபதேசம் என்னன்னா நாலு தான் சொன்னாங்க அப்சு சலாம் உங்களுக்குள்ள நிறைய சலாம் சொல்லிக்கங்க ஏழைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உணவு கொடுங்க ஒரு செருள் அரணாம் சொந்த பந்தங்களை எவ்வளவு தூரம் சேர்ந்து வாழ முடியுமோ சேர்ந்து வாழுங்க ஒசல்லு பிள்ளை இவண்ணா சுண்ணியா மக்கள் தூங்குகிற இரவில் நீங்கள் தகச்சேத்து தொழுகுங்கள் தகுழல் ஜன்னா சொர்க்கம் அங்கேதான் இருக்கிறது நான் சொல்லலாம் தகஜத்து தொழுகை இருக்கிற ஒரு நாலு காலத்து குறைஞ்சபட்சம் கூடுனது பனிரெண்டு வரைக்கும் நபிசல்லாசன் தொழுது இருக்கிறாங்க அல்லாஹ் குரான்ல சொல்லுவான் எல்லா நபிமார்களுக்கும்

அந்த பதவியை அல்லா ரசூல் சல்லா அலி சொல்லத்துக்கு கொடுக்குறான் நம்ம வாங்க துவான கூட ஒவ்வொரு ஆசுகும் மக்காமும் மஹமுதான்னு நம்ம துவா கேட்போம் அல்லா எங்கள் நபிக்கு அந்த மக்காமும் மஹமுதாங்கிற அந்தஸ்தை கொடுத்துருங்கிறத நம்ம வாங்க துவால கூட நம்ம கேட்குறோம் அந்த மொக்காமை மஹமுதாங்கிற உயர்ந்த அந்தஸ்து அதை விட உயர்ந்த அந்தஸ்து கிடையவே கிடையாது அவ்வளோ பெரிய உயர்ந்த அந்தஸ்து நபியை உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தகஜத் சொல்லுங்கிறாங்க அவர் தகஜத்துங்கிறது பெரிய அந்தஸ்தை பெற்றுக் கொடுக்கும் பெரிய மரியாதையை பெற்றுக் கொடுக்கும் நல்ல ஞாபக சக்தியை பெற்றுக் கொடுக்கும் முகத்தினுடைய பிரகாசத்தை பெற்றுக் கொடுக்கும் தகஞ்சத்துங்கிறது வாழ்க்கையினுடைய எல்லா விஷயங்களும் தகஞ்சத்து தொழுகிற பழக்கம் ஒருத்தங்களுக்கு சொல்லி சொன்னா அவங்க வாழ்க்கையில எல்லா விஷயமும் ரொம்ப தெளிவா முடிவெடுப்பாங்க எல்லாத்திலுமே ரொம்ப தெளிவா இருப்பாங்க கிளாரிட்டியாக இருக்கும் செல்ல சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் தகஞ்ச திரு செல்லி சொல்ல இழப்புவாங்க அதுல சிவன் அகாஸ் அடிகள் ரவியா அடிகள் இவ்வளவு சூரிகள் ஆகும்

அவ்வளோ பெரிய ஞாபக சக்தி படிக்கிற பிள்ளைகளுக்கு தகஞ்சத்துங்கிறது ரொம்ப முக்கியமானது அதிகாலை நேரம் தகஞ்சத்தினுடைய நேரம் அறிவியல் ரீதியாக அந்த அதிகாலை நேரத்தினுடைய சுவாச காற்று இதெல்லாம் உடல் ஆரோக்கியத்திற்கானது இப்படி எல்லாம் பல்வேறு விஷயங்கள்னா கூட ஆன்மீக ரீதியாக அல்லாஹூ நெருங்குற நேரம் தகஞ்சத்து தான் தகஞ்சத்துக்கு நிகர அல்லா குரான் தலீலம் மிக லேலி மாயாக கொஞ்ச மக்கள் தான் அந்த ராத்திரியில எழுந்திரிச்சு வருகிறாங்க அந்த தகஜத்தினுடைய நேரத்துல பாவ மன்னிப்பு தேடுறவங்க பெரிய பாக்கியசாலிகள் நல்லா போறான்னு சொல்றான் தொக்கரம் மாத்திர மீனல் அந்த தகஜத்து நேரத்துல எழுந்திரிச்சு போவான்னு உங்களால முடிஞ்சத கொஞ்சம் ஓதுங்கிறாங்களா இங்கு ஓதப்பட்ட வசனத்துல எனவே தகஜத்துங்கிறது ரொம்ப பாக்கியமான அலைக்கும் வெற்றியாம் இல்லை செல்லாடி செஞ்சாங்க தகஜத்தை பழக்கமாக்குங்க தபு சாலிகி அது சாலிகீன்களான நல்லவர்களுடைய பழக்கம் அது குடும்பத்துள் விழா ஆரம்பிக்கும் உங்க ரப்ப நெருங்குறதுக்கு அந்த தொழுகை மாதிரி ஒரு தொழுகை கிடையாது தகஜத்த மாதிரி அல்லாஹ் நெருங்குறதுக்கு ஒரு விவாதத்தே கிடையாது ஓ மன்ஹா துள்ளி இஸ்மே பாவங்கள் தொடர்பட்டும் அல்லாஹ் உங்களை தடுப்பான் ஓ கஃபாரத்துள்ளி செய்யா கடந்த காலத்தினுடைய பாவத்துக்கு கஃபானவாக ஆகும் இப்படி நிசர்வதாக அழைக்க ஒரு செல்லும் தகஜத்தினுடைய சிறப்புகளை பற்றி முக்கியத்துவத்தை பற்றி அதற்கு ரசூலுல்லாய் செல்லல்லா அலிசல் ஆர்வப்படுத்தினாங்க சகாபாக்களுக்கு சொன்னாங்க இவனு உமர் அலியுல்லாம கூப்பிட்டு சொன்னாங்க அப்துல்லா இவனு உமர் அலியுல்லா அவங்க நல்ல மனிதர் தான் ஆனால் கொஞ்சம் லவுக்கான இசல்லியும் இல்லை தகஜத்து தொழுகிறதுல கொஞ்சம் பேணுதல் வேணும் என்று செல்லல்லா அலிசலம் சொன்னாங்க சகாபிகளை ஆர்வப்படுத்துறாங்க இருந்திருக்கிறதுனால தகச்சத்துக்கு வாய்ப்பு இருக்கு இதை பயிற்சியாக எடுத்துக்கொண்டு காலம் எல்லாம் நாம தகச்சத்துல பேணுதலாக இருக்கிற பொழுது நம்ம வாழ்க்கையில தகச்சத்தை ஏற்படுத்துகிற பெரிய மாற்றம் வெற்றியும் வேற எதற்கும் நிகராக اللهم لمن توفيقك تندر وانا كم واخر دعوانا الحمد لله رب العالمين اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمن تقشير اعمالنا وتجاوز سيئاتنا وتوفنا مع الابرار صلى الله وسلم على سيدنا محمد واله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب